ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்கேன் உங்களோட A2Z market channel வந்து இப்போ ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. இந்த கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு 2400 ஸ்கொயர் ஃபீட் வந்து கிட்டத்தட்ட பில்டப் பண்ணியிருக்காங்க. ரெண்டு கடை, உங்களுக்கு வந்து ஒரு டியூப்ளெக்ஸ் வீடுங்க. வாங்க, இந்த பில்டர் தரப்புலேருந்து இந்த வீட்டை வந்து ரிவ்யூ பண்ண கூப்பிட்டுருக்காரு. வாங்க, இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய டீட்டெயில்ஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சைடில் வந்து அவரே கட்டின ஒரு வீடு இருக்குங்க. 600 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து டியூப்ளெக்ஸ் வீடுங்க. இந்த வீடு ஆல்ரெடி நம்ம வந்து சேனலில் ரிவ்யூ பண்ண போட்டிருக்கோம். அது லிங்க் வேணாலும் டிஸ்கிரிப்ஷன் தரேன், செக் பண்ணி பாருங்க. அப்படி இல்லைனா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியும் தருவாங்க. ஸோ நல்ல ஒரு 30 ஃபீட் மெயின் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்லா சுற்றி நல்லா ரெசிடென்ஷியல் தாங்க. இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் வில்லா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இங்கே ஒரு கமர்ஷியலாக இருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு சூப்பரான ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி தான். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 95 lakhs வருங்க. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷன் பாருங்க, எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்குங்க. சுற்றி அப்பார்ட்மெண்ட்ஸு, இண்டிவிஜுவல் வீடு இருக்கிற ஒரு ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி தாங்க. உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடையே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபாலேருந்து 6000 ரூபா வந்து ரெண்ட் வருங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12,000 ரூபா. வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 15,000 ரூபா ரெண்ட் வருங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் ப்ளஸ் வந்து ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். ரெண்டு கடை இது வந்து பார்த்தீங்கன்னா கடைக்குள்ள இங்கே ஒரு டாய்லெட்டும் தனியாக கொடுத்துருக்கோம். ஏன்னா கமர்ஷியல்லான்றதுனால டாய்லெட் தனியாக கேட்பாங்க, அதுக்காக கொடுத்துருக்கோங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி தாங்க. வாங்க, இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஹாய் மக்களே, இப்போ ஒரு சூப்பரான ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் மணிகண்டன் நகர்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்ஸ் பார்க்குறீங்க, எவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் பாருங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்ல கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200-250 ஃபேமிலி இருக்காங்க. நம்ம சைட்டுக்கு பேக் சைட்லேயும் வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வில்லாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கும் இதுதான் மெயின் ரோடு. அந்த சைட்ல ஒரு 24 ஃபீட் ரோட்ல அந்த கடை இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 ஃபீட் ரோட்ல டியூப்ளெக்ஸ் வீடுங்க. ரெண்டு கடை ஒரு டியூப்ளெக்ஸ் வீடு சேலுக்கு வந்திருக்கு. Rate 95 lakhsங்க. கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி தருவாங்க. வாங்க உள்ளே போயிட்டு பார்க்கலாம். மெயின் டோர் நல்லா சூப்பரான ஒரு மெயின் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கடைக்கு தனியாக வந்து ரெஸ்ட் ரூமும் சைடில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு இது வந்து கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தான். 3 ஃபேஸ் இபி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு 3 ஃபேஸ் இபி ப்ளஸ் வந்து ரெண்டு கடைக்கும் தனித்தனி யூனிட் எல்லாமே வந்து தனித்தனியாக வந்து இவங்க வந்து செக்ரிகேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரேட் வைஸ்ல நல்லா கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி தருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன ஒரு டிசைனர் டைல் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா இது வந்து ஸ்டெப்ஸ் ஒரு ரெசஸ் ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே இருந்து உங்களுக்கு வந்து டியூப்ளெக்ஸ் ஸ்டார்ட் ஆகும். மேலே வந்தீங்கன்னா இங்கே ஒரு பால்கனிக்கு அழகாக வந்து யூபிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பால்கனி வேணும்னா நீங்கள் வந்து மூவ் பண்ணிக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்த் ஃபேஸிங்கில் டோர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக வந்து ஒரு டீக் வுட் டோர் தான் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹால் பாருங்க எவ்வளோ நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. மேலே வந்து அழகாக ஒரு டிசைனர் லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு டிவி யூனிட்டுக்கு உங்களுக்கு வந்து இங்கே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டோரேஜ் ஏரியா மாதிரி இது பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பாருங்க எப்படி எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஹாலும் நல்லா வந்து ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. எவ்வளோ நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க. மேலே வந்து அழகாக வந்து ஒரு லைட் அவுட் செட்டப்பும் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அழகான கவுண்டர் டாப் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுலேயும் கொஞ்சம் ஃபுல்லாக வந்து லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலேயும் லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாடல் கிச்சனும் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக இருக்குங்க மாடல் கிச்சன். கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு 10ன்ற சைஸில் கிச்சன் வந்து நல்லா அழகாகவே இருக்குங்க. நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. இதுல இருந்து இங்கே வந்தீங்கன்னா இது வந்து ஒரு காமன் டாய்லெட்டு. இந்த காமன் டாய்லெட்டில் உங்களுக்கு வந்து உள்ள ஃபுல்லாக டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்தியன் கிளாஸெட் வச்சு கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர் ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 12ன்ற சைஸில் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூமும் பார்த்துடலாம். அது இருக்கட்டும், ஓடட்டும், பிரச்சனை இல்லை. பொறுமையாக வாங்க. ஸ்டெப்ஸ்லாம் ஃபுல்லாக வந்து அழகாக இருக்குது. ஒரு எஸ்எஸ்ல நல்லா ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து 2 பெட்ரூம் மொத்தம் இது வந்து டியூப்ளெக்ஸ் 3 பெட்ரூம் வீடுங்க. இந்த பெட்ரூமோட டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அழகான ஃப்ரெஷ் டூ டோர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. அதுல இருந்து இங்கே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேயும் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபால் சீலிங் பண்ண மாதிரி அழகாக ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் ஒரு பால்கனி ஏரியா தான். உள்ளே போய் பார்த்துட்டு வாங்க. ரோட் சைடு வியூ எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னே தெரியும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு attach toilet. Attach toilet UPVC door தான், பிவிசி டோரு. உள்ளே வந்து நல்லா அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. இருங்க, அப்படி இருங்க. இது இந்த சைடு வியூவா? ரோடு அந்த சைடு ரோடு அது ஒரே சைடு. ஓகே, புரியுது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூமோட டோரு. இதுவும் அழகாக ஒரு ஃப்ரெஷ் வுட் டோர் தான். இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். பெட்ரூம் பாருங்க, எவ்வளோ லென்த்தியாகவும் ஸ்பேஷியஸாகவும் இருக்குது. மேலே அழகாக ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து கபோர்டும் வந்து நல்ல ஒரு அழகான கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. லாஃப்ட்டும் வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ லென்த்தியாக இருக்குது பாருங்க இந்த பெட்ரூம். பெட்ரூம் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். அப்படியே அந்த சைடு திரும்பினீங்கன்னா அட்டாச் டாய்லெட்டும் இருக்குங்க. அதுவும் பார்த்துருங்க. இது யூபிவிசி டோரு, நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தாங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவே இருக்குங்க. மொட்டை மாடி போய் பார்த்துட்டு வந்துருங்க. போயிட்டு.